அல்லாஹ்விற்கு பிடித்தமானது மன்னிப்பு. நிறைய பேர் சொல்லிட்டு அலைகிறான், எனக்கு பிடிக்காதது மன்னிப்புன்னு. ஆனால் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமானது மன்னிப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உலகத்தில் வாழும் காலகட்டத்திலே பல நேரங்களிலே மனித மனம் போகிற போக்கில் நாமும் போய்விடுகிறோம். அதனால் சில தவறுகள், பாவங்கள், குற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நிகழ்ந்து விடுகிறது. யாருமே 100% பக்காவான ஆள், எனக்கும் பாவத்துக்கும் சம்பந்தமே இல்லை, நான்லாம் குற்றத்தின் பக்கம் பாவத்தின் பக்கம் போனதே கிடையாது என்று சொல்லவே முடியாது. மனிதன் என்றால் நிச்சயம் பாவம் அவனிடத்தில் இருக்கத்தான் செய்யும், தவறுகள் ஏற்படத்தான் செய்யும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆதமுடைய மக்கள் எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் பாவம் செய்தவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால், யார் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறாரோ, பாவ மன்னிப்பை கேட்கிறாரோ அவரே சிறந்தவர் என்று நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உலகத்தில் யாருமே பாவமே செய்யாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பார்க்குறத பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படிங்கிறீங்களா? வச்சுக்கோங்க, சும்மா கற்பனை. உலகத்தில் யாருமே பாவமே செய்யாதவர்கள், தவறே செய்யாதவர்கள் இருந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அல்லாஹ் அந்த உலகத்தை வைக்க மாட்டான், அழிச்சிருவான். ஹதீஸ்ல வந்திருக்கிறது. அழித்து விட்டு இன்னொரு சமுதாயத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். கொண்டு வந்துட்டு அவங்க என்ன செய்வாங்க? நன்மையும் செய்வாங்க, பாவமும் செய்வாங்க. செய்த பாவத்திற்கு வல்ல அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பார்கள். அந்த நிலையில் உண்டான சமுதாயத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். அப்படின்னா என்ன புரியுது? பாவமே இல்லாம உலகமே இயங்காது. அப்ப பாவம் தவறுகள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் அதுவே இயல்பாகி போய், அதுவே வாழ்க்கையாகி போய், அதிலேயே மூழ்கி போய் தன்னையும் தன்னை படைத்தவனையும் தான் வந்த நோக்கத்தையும் ஒருவர் மறந்து விடுவாரையானால் அதுதான் ஆபத்தான அறிகுறி. அதுதான் ஆபத்தான அறிகுறி. அதிலிருந்து மனிதன் தவிர்ந்து கொள்ள வேண்டும். பாவம் செய்கிறது, தவறு நடக்கிறது இயல்பு அப்படின்றதுக்காக வேண்டி எல்லா நேரமும் அதிலேயே மூழ்கி கிடந்தால், எல்லா நேரமும் தன்னை படைத்தவனை மறந்தால், அவனிடத்திலே கையேந்துவதையும் கண்ணீர் விடுவதையும் தவிர்ந்து கொண்டால் அது நியாயமா? கிடையாது. அல்லாஹ் பாவம் செய்யறதுக்குரிய மனநிலையில தான் மனுஷனை படைச்சிருக்கான். அதே நேரத்தில் அந்த செஞ்ச பாவத்தை நினைச்சு வருந்தும் பொழுது அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். ஹதீஸிலே வந்திருக்கிறதா இல்லதா? அல்லாஹ்விற்கு பிடித்தமானது மன்னிப்பு. நிறைய பேர் சொல்லிட்டு அலைகிறான், எனக்கு பிடிக்காதது மன்னிப்புன்னு. ஆனால் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமானது மன்னிப்பு. தவறை புரிந்து கொண்டால், பாவ மன்னிப்பின் பக்கம் ஒரு மனிதன் விரைந்து வர துவங்கிவிட்டால் அல்லாஹ் இரு கரத்தை விரித்து அவனை வரவேற்று மன்னிப்பை அவனுக்கு பரிசாக தருவதற்கு காத்திருக்கிறான்.
மாலிக் பின் தீனார் மிகச்சிறந்த இறைநேசர்களில் ஒருவராக, மிக பெரும் கல்வியாளர்களில் ஒருவராக வாழ்ந்தவர். இந்த மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லாவை பற்றி அல்லாமா இமாம் தஹபி ரஹ்மஹுல்லா சொல்கிறார்கள், இவருடைய ஆரம்ப கட்டம் மிகப்பெரிய வழிப்பறி கொள்ளைக்காரர், பெரிய கொள்ளக்கூட்டத்தினுடைய தலைவர், கொள்ளைக்காரர். இவரை பார்த்தாலே ஊரும் அந்த பகுதியும் பயப்படும், அந்த அளவுக்கு பெரிய கொள்ளைக்காரர். யாரையும் விட்டு வைக்க மாட்டார், அடிச்சு சுருட்டி வாரி எடுத்துக்கொள்வார். இந்த காரியம் அந்த காரியம் என்றெல்லாம் இவரிடத்தில் யாரும் வந்து பேசவே முடியாது. பேசினால் அவ்வளவுதான், கதை முடிந்து விட்டது என்ற நிலையில்தான் அவர் இருந்தால். அச்சத்தோடு மக்கள் இருப்பார்கள் இவரை பார்த்தால். அந்த காலகட்டத்தில் அவருக்கு ஒரு கல்யாணம் முடிக்குது. கல்யாணம் முடிஞ்ச பின்ன கொஞ்ச நாளைக்கு பின்னாடி ஒரு குழந்தையும் பிறக்குது, பெண் குழந்தை. ஃபாத்திமான்னு பேர் வச்சார் அந்த பிள்ளைக்கு. கொஞ்ச நாள் அந்த குழந்தை வளர்ந்தது. சிறு வயதிலேயே அந்த குழந்தை திடீரென்று இறந்து போனது. அந்த குழந்தையின் மீது அவருக்கு அப்படியான அலாதியான பாசம், பிரியம். யாருக்கு தான் பிரியம் இருக்காதுங்கிறீங்களா? பெத்த மனசு எப்பொழுதுமே பிள்ளையின் மீது ஆசையும் பிரியத்தையும் அன்பையும் தானே கொட்டும். அதை தவிர வேற என்ன தெரியும் பெத்த மனதிற்கு? அது பித்து இல்லையா? அப்ப அப்படி வளர்த்த தன்னுடைய குழந்தை சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே இறந்துருச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டார். அவருக்கு மனசுல தோணுது, இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா நல்லா குடிச்சிட்டு அப்படி மட்டை ஆயிர வேண்டியதான் நினைச்சாரு. முழுமையாக குடித்தார். முத்மினுல் ஹம், அதாவது மடா குடியர் என்று சொல்லுவோமே, அந்த மாதிரியாக மொத்தமும் குடித்து குடியிலேயே மயங்கி அப்படியே படுத்து விட்டார், உறங்கி விட்டார். தூக்கத்துல அவருக்கு ஒரு கனவு. என்ன கனவு? கனவில் பார்க்கிறார், தன்னை யாரோ வந்து நரகத்துக்கு விறுவிறுன்னு இழுத்து சென்று கூட்டிட்டு போற மாதிரி ஒரு கனவு. அந்த நேரத்தில் அவருக்கு முன்னாடி ஒரு வயசான ஒரு தோற்றத்திலே ஒரு பெரியவர் நிற்கிறார். அவர்கள் சொல்றார், எப்படியாவது என்னை காப்பாத்துங்களேன், என் கையை பிடிச்சி யாரோ என் நரகத்துக்கு இழுத்துட்டு போறாங்களே, எப்படியாவது என்னை காப்பாத்துங்களேன் காப்பாத்துங்களேன் கத்துறாரு. அந்த பெரியவர் சொன்னார், நானே வயசாகி போயிருக்கேன்பா, உடலெல்லாம் பலவீனப்பட்டு போயிருக்குது, நானே ரொம்ப பலகீனமா இருக்கிறேன், நான் எப்படியா உன்னை காப்பாற்ற முடியும் என்று அவர் சொல்லிட்டு, வேணா அந்த பக்கம் போ, ஒரு மலை இருக்குது, அந்த மலையில போய் சத்தம் போட்டு பாரு, யாராவது உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படி அந்த பெரியவர் சொல்றார். இவர் வேக வேகமா வேக வேகமா அந்த மலையின் பக்கம் ஓடுகிறார். ஓடி சத்தம் போடுறாரு, என்னை காப்பாத்துங்களேன், என்னை யாரோ நரகத்துக்கு இழுத்துட்டு போறாங்க, என்னை அப்படியே கையை பிடிச்சி தரதரன்னு இழுத்துட்டு போய் நரகத்தை தள்ளிடுவாங்களோ பயமா இருக்குது, யாராவது வாங்களேன் என்று சத்தம் போடுகிறார். அந்த மலைக்கு அந்த பக்கத்திலிருந்து குழந்தைகளின் சத்தம் கேட்கிறது.
அந்த குழந்தைகளின் கூட்டத்திலே ஒரு குழந்தையை பார்க்கிறார். பார்த்தவுடன் இவருக்கான சந்தோஷம் தாங்கல. யார் அந்த குழந்தை? அவர் பெற்ற குழந்தை ஃபாத்திமா. நேற்று தான் இறந்து போயிருக்கிறது. அந்த குழந்தை அங்கே வந்தது. வந்து தன்னுடைய தகப்பனார் மாலிக் பின் தீனாரின் கையை பிடித்து கொண்டு, வாப்பா கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வல்ல அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான். ஆனால் நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்ட மக்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா அல்லாஹ்வை பயப்படுவதற்கு என்று அல்லாஹ் கேட்கிறானே. இன்னும் எத்தனை நாள் தான் பாவத்திலே கிடக்க போறீங்க? இன்னும் எத்தனை நாள் தான் பாவத்தை சம்பாதிச்சுட்டு இருக்க போறீங்க? இன்னும் எத்தனை நாள் தான் தீமையிலேயே உங்களுடைய வாழ்க்கையை தொலைக்க போறீங்க? திருந்த மாட்டீங்களா? உங்களுக்கு நேரம் வரலையா? அல்லாஹ்வின் பக்கம் மீள்றதுக்கான அந்த காலம் உங்களுக்கு இன்னும் கனியலையா? திருந்துங்களே என்று தன்னுடைய மகள் அந்த வசனத்தை ஓதி காட்டுது. ஓதி காட்டின உடனே அவருக்கான உடம்பெல்லாம் சிலிர்க்குது. சரிம்மா, நான் என் வாழ்க்கையை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மகள், அந்த குழந்தை சொன்னது, நீங்க யார் உங்களை வேக வேகமாக கையை பிடித்து நரகத்தை நோக்கி இழுத்து கொண்டு வந்தாரோ அது என்ன தெரியுமா? நீங்க உலகத்துல இது நாள் வரை செய்த பாவம் அது அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்க கையை பிடிச்சி வேக வேகமா வேக வேகமா வேக வேகமா நரகத்தை நோக்கி இழுத்து கொண்டு வருவதாக உங்களுக்கு வல்ல அல்லாஹ் காட்டி விட்டான். நீங்க ஒரு வயசான முதியவரிடத்திலே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டீங்களே, அவர் யார் தெரியுமா? உங்க வாழ்க்கையில இருந்த கொஞ்சோண்டு அமல், அந்த கொஞ்சோண்டு நல்ல அமல் ரொம்ப பலவீனப்பட்டு போய் இருக்குது. அதனால என்ன செய்ய முடியல, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. அதனால தான் அந்த பெரியவர் சொல்றாரு, நானே பலவீனப்பட்டு போய் இருக்கனப்பா, உனக்கு எப்படியா நான் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாரு. அது நீங்க உலகத்துல செஞ்ச நன்மைகள் கொஞ்சம், அந்த கொஞ்ச நன்மையை வச்சு உங்களிடத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாவங்களை எல்லாம் சமாளிக்க ஈடு கொடுக்க முடியவில்லை. எனவே இனிமேலாவது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறது. கனவும் முடிந்து விடுகிறது. எழுகிறார், கையை கழுகினார், காலை கழுகினார், உது செய்தார். இனிமேல் என் வாழ்க்கை வேறு பாதையில் மாற்றப் போகிறேன், நல்லோர்கள் போன பாதைக்கு போக போகிறேன் என்று வைராக்கியத்தோடு உறுதிமொழி எடுத்தார். அதிகாலை ஃபஜர் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு போனார். என்ன ஒரு ஆச்சரியம்! அங்கே பள்ளிவாசலின் இமாம் தொழுகை நடத்தும் பொழுது அங்கே தொழுகையிலும் இதே வசனம் ஓதப்படுகிறது. அலம் யஅனில்லதீன ஆமனூ அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா அல்லாஹை பயப்படுவதற்கு, அல்லாஹ்வை அச்சப்படுவதற்கு, அவனால் இறக்கப்பட்ட அந்த வேதத்தை பார்ப்பதற்கு, ஓதுவதற்கு நேரம் வரவில்லையா என்ற பொருளை தாங்கி நிற்கக்கூடிய அதே வசனம், கனவில் தன் மகள் எதை ஓதி காண்பித்தாலோ அதே வசனத்தை இமாமும் ஓதுகிறார்.
தன் வாழ்க்கையின் பயணம் டேர்னிங் பாயிண்ட் சொன்னோம்ல, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா எந்த விஷயமானாலும் சரிதான் வாழ்க்கையில் உயர்ந்து போயிடுவாங்க. அதை தவற விட்டா, மிஸ் பண்ணான்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதை சரியாக பயன்படுத்தினார் மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லா. நல்லோர்களின் கூட்டத்திலே சேர்ந்தார், இறைநேசர்களின் பட்டியலிலே சேர்ந்து விட்டார். மிகப்பெரிய கல்வியாளர்களில் ஒருவராக அவர் வளர்ந்து இன்றைக்கும் நல்லோர்களின் நினைவு கூறக்கூடிய ஒருவர்கள் ஒருவராக அவர் மாறி போய்விட்டார் என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சி நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னன்னா, எவ்வளவு பெரிய தவறு செஞ்சாலும், எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும், பாவத்திலேயே நம்முடைய வாழ்க்கையெல்லாம் கழிஞ்சிருந்தாலும் கூட நாம் மனம் திருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்டுவிட்டால், பாவ மன்னிப்பை கேட்டுவிட்டால், தௌபா செய்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அதை தான் எதிர்பார்க்கிறான். தன் அடியார்கள் தன்னை நோக்கி திரும்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். வல்ல அல்லாஹ் வாழும் காலத்திலேயே மன்னிப்பை நமக்கு தருவதற்கு நசீபாக்குவானாக. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் வெள்ளிக்கிழமையிலே மெம்பரில் ஏறி நின்று குத்துபா செய்ய போகிறார்கள். அந்த நாள், அன்றைய நாள் ஒருவருடைய ஜனாசா பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறது. அதை பார்த்தவுடன் சொன்னார்கள், கஃப பில் மௌத்தி வாஇதா, கஃப பில் மௌத்தி வாஇதா. மரணம், ஒருவரின் ஜனாசா, இதுதான் ஒரு மனிதனுக்கான மிகச்சிறந்த உபதேசி. அதைவிட பெருசாக யாருக்கும் எதையும் உபதேசம் செஞ்சு ஒருத்தரை மாத்திரலாம் முடியாது. மௌத்து என்ற ஒன்றே போதும், அவனுக்கு மிகச்சிறந்த உபதேசியாக அதுவே இருக்கும். ஆமாம், எத்தனை எத்தனை மரணங்களை இன்றைய காலகட்டத்தில் சர்வசாதாரணமாக பார்த்து வருகிறோம். சின்ன சின்ன வயதுகளிலே, சிறிய சிறிய வயதுகளிலே, வாலிப பருவங்களிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பொட்டென்று திடீரென்று மரணிக்கக்கூடிய சூழலை எல்லாம் பார்த்து வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாம் மரணிப்பதற்கு முன்னால் அல்லாஹுவினால் தூய்மைப்படுத்தப்பட்டவர்களாக, பாவங்களை விட்டு மன்னிப்பு பெறப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்றால் உடனடியாக நாம் பாவ மன்னிப்பையும் தௌபாவையும் வேண்ட வேண்டும். ஒவ்வொரு நாளும் உறங்குவதற்கு முன்னால் அன்றைய நாளில் நம்மிடத்திலிருந்து ஏற்பட்டுவிட்ட பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டுத்தான் படுக்கைக்கு செல்ல வேண்டும். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. பாவ மன்னிப்பை பெற்று நன்மக்கள் கூட்டத்தில் உங்களையும் என்னையும் சேர்த்து புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.